ஹாய் மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நடவு போடுறதுக்கு முன்னாடி என்ன வேலையெல்லாம் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நாங்கள் இதில் கொஞ்சம் வந்து சோளம் போட்டிருந்தோம், இன்னொரு கொஞ்சம் வந்து எருவு வந்து கொட்டி வச்சுருக்கோங்க. இந்த வருஷம் இந்த அணப்பில் தான் நாங்கள் மஞ்சள் போட போகிறோம். இது கிட்டத்தட்ட ஒரு 3/4 ஏக்கர் பக்கமாக இருக்குங்க. எருவு ஏன் முன்னாடியே கொட்டிட்டோன்னு பார்த்தீங்கன்னா மழை வந்தால் வண்டி உள்ளே வராது. இந்த வீடியோ எல்லாமே ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி எடுத்ததுங்க. சோளம் கூட இந்த 2 மாதத்தில் அறுவடை பண்ணி எடுத்துருவோம். ஒரு 2 மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா சோளம் வந்து அறுவடைக்கு வந்துருச்சு. அதையும் வந்து நாங்கள் அறுத்து எடுத்துடலான்னு சொல்லிட்டு ஆள் விட்டு அறுக்க ஆரம்பிச்சிட்டோங்க. அறுத்து முடித்ததும் கையோட மஞ்சளுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு எருவு எல்லாமே இறைக்க ஆரம்பிச்சிட்டோங்க. ஏன்னா அப்போ பார்த்தீங்கன்னா மழை வேற வந்துகிட்டே இருந்தது. மழை வர்றக்குள்ளே எருவு இறைச்சி உழவு ஓட்டணும் அப்படிங்கிறக்காக கொக்கி போட்டு பின்னாடியே உழவு வந்து ஓட்டிகிட்டு இருந்தாங்க. உழவு ஓட்டி முடித்ததும் ஒரு 2 நாளில் ரொட்டாவேட்டர் விட்டு காடை வந்து சமப்படுத்துனாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து பார் வந்து எடுக்க முடியும், இல்லைன்னா மேடு பள்ளமாக இருக்கும். அதனால் ரொட்டாவேட்டர் விட்டு நாங்கள் உழவு வந்து ஓட்டி விட்டுட்டோங்க. அடுத்த நாளே நல்லா வெயில் அடித்தது. சரி ஆள் கூப்பிட்டு பார் எடுத்துடலான்னு சொல்லிட்டு ஆள் கூப்பிட்டு பார் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பார் வந்து கயிறு கட்டி தாங்க எடுப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் ஒரே நேராக வரும். ஒரு 5 ஆள் விட்டு இந்த காடு ஃபுல்லாக பார் எடுத்தோம். ஒரே நாளில் இந்த காடு ஃபுல்லாத்தையும் பார் எடுத்து பாத்தி அடித்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. பார் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக நேராக கோதி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் அடுத்த நாளே மஞ்சளும் நடவு போட ஆரம்பிச்சிட்டோம். மஞ்சள் பார்த்திங்கன்னா நாங்கள் தண்ணி கட்ட கட்ட இது மாதிரி நாங்கள் சேத்துலேயே நட்டுட்டு வந்துடுவோங்க. ஒரு சிலர் வந்து கொத்தில் கொத்தி போடுவாங்க. இந்த மஞ்சள் நடவுக்கு அப்புறம் என்ன வேலையெல்லாம் செஞ்சோம் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த வேலை எல்லாமே ஒரே நாளில் முடிஞ்சிருச்சுங்க. இந்த அணப்பு ஃபுல்லாமே ஒரு நாளில் நாங்கள் நடவு போட்டோம். இதுக்கு ஒரு 4 ஆள் வந்தாங்க நடவு போடுறக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.